சுதந்திர போராட்டத்துல அங்க ஜெயிலுக்கு போயிருக்காரு ஒருத்தர். யாரு? செந்தில் பாலாஜி என்ற ஒரு தியாகி. அமைச்சர் சிவசங்கர் மாப்பிள்ள. ஆனா அவர் போட்டுக்கிற சட்டை யாரு? செந்தில் பாலாஜி. கொள்ளையோ கொள்ள, கொள்ளையோ கொள்ள அடிச்சுக்கிட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி. ஐயோ, நீ இருக்கிறதே இன்னும் 4 மாசம் தான். அப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது. 4 மாசத்துல நம்ம ஆட்சி வரும். அந்த ஸ்மார்ட் மீட்டருக்கு ஒரு டெண்டர் விட்டானுங்க. அந்த டெண்டர் விட்டு இப்ப அந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன் தெரியுமா? அப்போ அந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் வந்த நேரத்துல நம்ம சுதந்திர போராட்டத்துல அந்த ஒரு தியாகி ஒருத்தர் இருக்கார். சுதந்திர போராட்டத்துல அங்க ஜெயிலுக்கு போயிருக்காரு ஒருத்தர். யாரு? செந்தில் பாலாஜி என்ற ஒரு தியாகி. 471 நாள் ஜெயிலுக்கு போயிருக்கிறார். எதுக்கு? நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக, நாட்டு மக்களுக்காக ஜெயிலுக்கு போன முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் உள்ள இருந்தார். அப்போ டெண்டர் விட்டாங்களாம். இப்ப வெளியில வந்துட்டாரு. அந்த டெண்டர் ரத்து பண்ணிட்டு இவர் டெண்டர். அமைச்சர் நம்மால் தான். யாரு? சிவசங்கர். அதான் சொன்னேன், இந்த படையப்பா படம் பாத்தீங்களா? படையப்பா படத்துல ரஜினிகாந்தும் செந்திலும் போவாங்கல்ல பொண்ணு பாக்குறதுக்கு. அப்ப அந்த சேத்துல விழுந்துருவாப்புல. ரஜினிகாந்த் சட்டையை கொடுத்துட்டு வரவன் போறான் கேட்பாங்க, யாருங்க மாப்பிள்ளைன்னு கேட்பா. மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டுக்கிற சட்டை என்னதுன்னு சொல்லுவார்ல. மாப்பிள்ளை சிவசங்கர், அமைச்சர் சிவசங்கர் மாப்பிள்ளை. ஆனா அவர் போட்டுக்கிற சட்டை யாரு? செந்தில் பாலாஜி. அவர் செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரோ சிவசங்கர் கையெழுத்து போட்டு போட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா அமைச்சரா வச்சிருக்க மாட்டாங்க. இப்படி கொள்ளையோ கொள்ள, கொள்ளையோ கொள்ள அடிச்சுக்கிட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி, கேடுகட்ட ஆட்சியா, கேடுகட்ட ஆட்சி, தரமற்ற ஆட்சி, ஊழல் ஆட்சி. எது பார்த்தாலும் காட்சி, எது பார்த்தாலும் லஞ்சம், கொள்ளையோ கொள்ள அடிச்சிருக்கிற இந்த திமுகவை தூக்கி எறியுங்கள். இன்னும் 6 மாதத்திலே நம் கூட்டணி ஆட்சி, நம்ம ஆட்சியா, நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி. தமிழ்நாடு முழுவதும் நான் இந்த 100 நாள் போயிட்டு வந்துட்டேன், பார்த்துட்டேன், மக்களுடைய மனநிலையை பார்த்துட்டேன். சாதாரண கோபம் இல்ல, மக்கள் ஆத்திரத்துல இருக்கிறான். வருடம் தேர்தல் பார்த்துக்கிறேன் திமுகவை. இவ்வளோ கோபத்துல நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இப்ப திமுகவை எதிர்த்து ஒரு அலை வீசிக் கொண்டிருக்கிறது. இந்த அலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேர்தல் நெருங்க நெருங்க பேரலையா மாறி சுனாமியாக மாறி திமுகவை தூக்கி எறியும்.